February மாதம் பதினான்காம் நாள். இன்றைய புனிதர் புனித வேலண்டைன். புனித வேலண்டைன் கிபி நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இத்தாலி நாட்டிலுள்ள தெர்னி என்ற நகரத்தில் பிறந்தார். இவர் இன்டர்மேனா என்ற நகரத்தின் ஆயராக திகழ்ந்து வந்தார். கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ரோமை நகரை ஆட்சி செய்து வந்த பேரரசன் இரண்டாம் கிளாத்துஸ் கிறிஸ்தவ மறையை விட்டுவிட்டு ரோமை கடவுளை வணங்குவதற்கு ஆணை பிறப்பித்தான். இவனது ஆணைக்கு அடிபணிய மறுத்த கிறிஸ்தவர்களை பலவாறாக துன்புறுத்தி நாடு கடத்தினார். ஆனால் அச்சட்டத்தை எல்லாம் புறம்பே தள்ளிவிட்டு கிறிஸ்துவுக்காக துன்பப்படுகிறவர்களை புனித வேலண்டைன் தேற்றினார். சில சமயங்களில் கிறிஸ்தவ மக்களுக்கு மணமுடித்தும் வைத்தார். இதனால் கோபம் கொண்ட அரசன் இரண்டாம் கிளாத்துஸ் புனித வேலண்டைனை கைது செய்ய ஆணை பிறப்பித்தான். புனித வேலண்டைன் கைது செய்யப்பட்டு மன்னன் முன்பு கொண்டு வரப்பட்டான். அரசன் அவரை கிறிஸ்தவ மறையை விட்டுவிட்டு ரோமை நாட்டு தெய்வங்களை வணங்க வற்புறுத்தினார். ஆனால் புனித வேலண்டைன் மன உறுதியுடன் அதை மறுத்துவிட்டார். இதனால் அரசன் அவருக்கு சிறை தண்டனை விதித்திருந்தான். ஒரு நீதிபதியின் வாயிலாக அவரை சிறையிலிட்டிருந்தான். அந்த நீதிபதியின் மகளோ கண் தெரியாதவள். புனித வேலண்டைன் அவரை குணமாக்கினார். இதனால் அந்த நீதிபதியின் குடும்பமே கிறிஸ்தவ மதத்தை தழுவியது. இந்த நிகழ்வினால் சினம் கொண்ட அரசன் இரண்டாம் கிளாத்துஸ் புனித வாலண்டைனை கொலை செய்ய ஆணை பிறப்பித்தான். இதன் விளைவாக கிபி இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் புனித வேலண்டைன் அவருடைய தொன்னூற்றி ஏழாம் வயதில் பிளாமியானாவிலுள்ள மில்வியன் பாலத்திற்கு அருகே கல்லெறியப்பட்டும் தலையை கொய்தும் கொல்லப்பட்டார்.
மறைசாட்சியாக மரித்த புனித வேலண்டைன் கத்தோலிக்க திருச்சபையினரால் தனி திருச்சபைகளின் வணக்கத்திற்குரியவராய் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட புனிதர் பட்டியலில் இவரும் சேர்க்கப்பட்டார். கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்தார். திருத்தந்தை முதலாம் ஜூலியஸ் புனித வேலண்டைனின் கல்லறையின் மீது ஒரு தேவாலயம் ஒன்றை கட்டி எழுப்பினார். கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்த நம் புனிதரின் விழாவைத்தான் பெரும்பாலான நாடுகளின் வேலண்டைன்ஸ் டே அதாகப்பட்டது காதலர் தினம் என்று இவர் பெயரில்தான் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவர் காதலர் மற்றும் திருமணமானவர்களின் பாதுகாவலராக விளங்குகின்றார். இவரது திருநாளன்றுதான் பலரும் தங்களது அன்பை மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆமேன்.